வந்து பார்த்தீங்கன்னா B Ed second year fourth semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலினம், பள்ளி மற்றும் சமூகம் இந்த சப்ஜெக்ட்ல இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷினும் அந்த ஒவ்வொரு கொஷின் கீழையும் என்னென்ன தலைப்புகள் வரும் சொல்லி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஆல்ரெடி இந்த சப்ஜெக்ட்ல லாஸ்ட் கிளாஸ்ல ஒரு பதிமூணு முக்கியமான டென் மார்க் கொஷின் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணாதுக்கு இன்னைக்கு வந்து அந்த ஒவ்வொரு கொஷினையும் ஒவ்வொரு கொஷினுக்குலையும் என்னென்ன தலைப்புகள் வரும் சொல்லி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதே மாதிரி ஆல்ரெடி நான் ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷினும் அது கீழே என்னென்ன தலைப்பு வரும் சொல்லி நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன். இந்த சப்ஜெக்ட்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷினும் அது கீழே என்னென்ன தலைப்பு வரும் சொல்லி தான் நான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். சரிங்களா? இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா தமிழும் எடுக்கணும், இங்கிலீஷும் எடுக்கணும். ஒவ்வொரு கொஷினுக்குள்ள என்னென்ன தலைப்பில் வரும் சொல்லி நான் தேடி தேடி அதை எழுதி தமிழ் இங்கிலீஷ் எழுதுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுது. சரிங்களா? ஆக்சுவலாக இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு யூனிட் ரெண்டு யூனிட் தான் என்னால் எடுக்க முடிஞ்சுச்சு. நான் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் நான் முடிச்சு நம்ம கிளாஸ் டைம் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிடுறேன். அடுத்த கிளாஸ்ல இந்த பேலன்ஸ் இந்த இந்த சப்ஜெக்ட்ல மூணு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஷினும் அது கீழே என்னென்ன தலைப்பு இருக்குன்னு சொல்லி நான் கிளாஸ் எடுத்துட்டு நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிடுறேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் போவோம். சப்ஜெக்ட் போறதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் one or two times read பண்ணாவே இது புரிஞ்சிடும். இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு ஆண் பெண் வேறுபாடு பற்றி தான் இந்த சப்ஜெக்ட் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அதாவது குடும்பத்தில் ஆண் பெண் வேறுபாடு எப்படி இருக்கு, பள்ளியில் ஆண் பெண் வேறுபாடு எப்படி இருக்கு, சட்டத்திட்டங்கள்ல ஆண் பெண் வேறுபாடு எப்படி இருக்கு, சமூகத்துல ஆண் பெண் வேறுபாடு எப்படி இருக்கு, இதை பத்தி தான் எல்லாமே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு நீங்க பாயிண்ட் நல்லா படிச்சுட்டீங்கன்னா அடுத்து நீங்க நான் அனுப்புற நோட்ஸ் நீங்க one or two times read பண்ணாவே இந்த சப்ஜெக்ட் ஈஸியாக படிச்சிடலாம். சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்ல இருக்க ஒரே ஒரு கடினமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இன்டைரக்டா கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? நம்ம படிச்சிருப்போம், ஆனா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இதுதானா அப்படின்னு சொல்லி பார்க்கறது கஷ்டம். சரிங்களா? இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு சார் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மீடியம் படிக்கிறவங்க நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அந்த தமிழ் கொஸ்டின் கொடுத்துருப்பேன், நான் இங்கிலீஷ் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். தமிழ் மீடியம் படிக்கிறவங்க கம்பல்சரி அந்த இங்கிலீஷ் கொஸ்டினையும் நீங்க படிச்சிருங்க. சரிங்களா? அந்த இங்கிலீஷ் கொஸ்டினை வச்சு தான் நம்ம எதுக்கான ஆன்சர் எழுதணும் அப்படின்னு சொல்லி உங்களை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இதை எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது இந்த சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப முக்கியமாக மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் போவோம். இப்போ பாருங்க, பாலினம், பள்ளி மற்றும் சமூகம். இதுல important ten mark question first unit பாருங்க, மூணு டென் மார்க் கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? அந்த லாஸ்ட் கிளாஸ்ல நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். ஃபர்ஸ்ட் யூனிட்ல ரெண்டு கொஸ்டின் தான் நான் கொடுத்துருப்பேன். ஆனா இதுல பாத்தீங்கன்னா மூணு கொஸ்டின் கொடுத்துருப்பேன். ஏன் ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அந்த ரெண்டு கொஸ்டின்ல இருந்து இல்லாத ஒரு கேட்டாங்கன்னா அந்த தலைப்பை மட்டும் படிச்சு வச்சிருந்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் விட்டுட்டு வர அவசியம் இல்லை. அந்த தலைப்பை வச்சு அதுக்கு ரிலேட்டடாக உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கிறது தான் நான் ஒவ்வொரு யூனிட்லையும் ஒரு சில கொஸ்டின் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருப்பேன். நான் பதிமூணு கொஸ்டின் லாஸ்ட் கிளாஸ் கொடுத்துருப்பீங்க, அதை நல்லா படிச்சுக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்த பார்த்தீங்கன்னா அதுல இருக்க தலைப்பை மட்டும் நீங்க படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் மூணு யூனிட் என்ன, ஃபர்ஸ்ட் மூணு மூணு கொஸ்டின் வந்து என்ன கொஸ்டின் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சமூகம் எதிர்பார்க்கும் பாலினம் சார்ந்த பங்கு பணிகள். இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாலின சமத்துவமின்மையும் அதற்கான காரணங்களும். தேர்ட் கொஸ்டின் பாருங்க, வகுப்பு சூழலுக்கு வெளியே இரு பாலினங்களுக்கு பொருந்தும் நியாயமான கல்வி. இந்த முடிவு வேண்டாம், இந்த கல்வி வரைக்கும் தான். சரிங்களா? இந்த மூணு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூணு கொஸ்டின் படிச்சாவே நீங்க ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ ஒவ்வொன்றுக்கும் நமக்கு என்னென்ன தலைப்பு வரும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சமூகம் எதிர்பார்க்கும் பாலினம் சார்ந்த பங்கு பணிகள். இதுல என்னென்ன இது வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் தலைப்பு பாருங்க, சமூகத்தில் பாலின பங்கு பணிகளும் குடும்பமும். ஃபர்ஸ்ட் ஃபேமிலி வருது. அதுல என்ன வரும் பாத்தீங்கன்னா, குடும்பத்தில் இரு பாலினத்தவருக்கும் ஒதுக்கப்படும் பங்கு பணிகள். குடும்பத்துல ஆணுக்கு என்ன பங்கு என்ன பொறுப்புகள் இருக்கு, பெண்களுக்கு என்ன பொறுப்புகள் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சிறுமிகளது பங்கு பணிகள், குழந்தைகளது, சிறுவர்களது பங்கு பணிகள். இந்த பாயிண்ட்டுக்குள்ள ரெண்டு பாயிண்ட் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது தலைப்பு பாருங்க, சமூகத்தில் பாலின பங்கு பணிகளும் சாதி அமைப்பும். சாதி அமைப்புல ஆண் பெண் வேறுபாடு எப்படி இருக்கு. அடுத்து மூணாவது பாருங்க, சமூகத்தில் பொருளாதார அடிப்படையிலான வர்க்கமும் பாலின பங்கு பணிகளும். பொருளாதார அடிப்படையில ஆண் பெண் வேறுபாடு எப்படி இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா, வேலைக்கு போற பெண்களை ஒரு மாதிரி மதிப்பாங்க, வீட்டுல இருந்து இருக்கிற பெண்களை ஒரு மாதிரி மதிப்பாங்க. வீட்லயே அவங்க எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனா இருந்தாலும் ரெண்டையும் பிரிச்சு பார்ப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இதுல வரும். சரிங்களா? அடுத்த நாலாவது பாருங்க, சமூகத்தில் உள்ள பாலின பங்கு பணிகளும் சமயமும். இதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்கு. சமய நம்பிக்கைகளின்படி பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய அறிவுறுத்தப்படுபவை. இந்த சமய நம்பிக்கைகளின்படி பெண்களுக்கு என்னென்ன அறிவுறுத்தல் இருக்கு, அதே மாதிரி ஆண்கள் கடைபிடிக்க வேண்டிய சமய பொறுப்புகள். இந்த ரெண்டு பாயிண்ட் வரும். சரிங்களா? அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, பாலின பங்கு பணிகளும் பண்பாடும். ஆறாவது பாயிண்ட் பாருங்க, சமுதாயத்தில் பாலின பங்கு பணிகளும் ஊடகங்களும். ஊடகத்துல எப்படி பண்றாங்க. அடுத்து ஏழாவது பாருங்க, ஏழாவது பாயிண்ட் பாருங்க, சமூகத்தில் உள்ள பாலின பங்கு பணிகளும் பிரபல பண்பாடும். அடுத்து எட்டாவது பாயிண்ட் பாருங்க, சமூகத்தில் பாலின பங்கு பணிகள் சட்டம் மற்றும் அரசு. இந்த எட்டு பாயிண்ட் வந்து இந்த கொஸ்டின் வரும். சரிங்களா? இப்ப சொல்ற மாதிரி இந்த பாயிண்ட்ல எழுதி நீங்க பாக்ஸ் போட்டாவே ஓரளவு படிச்சிருக்கான். சரிங்களா? உங்களுக்கு அரியரே வராது. அந்த பாயிண்ட் ஓரளவு படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மார்க் ஆவரேஜ் மார்க் வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்ப செகண்ட் கொஸ்டின் போவோம். பாலின சமத்துவமின்மையும் அதற்கான காரணங்களும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது கீழே என்னென்ன தலைப்பு வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் தலைப்பு பாருங்க, பாலின சமத்துவமின்மை என்பதன் பொருளும் வரையறையும். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பாலின சமத்துவமின்மைக்கான காரணங்கள். இந்த காரணங்கள் கீழே தான் என்னென்ன தலைப்பு வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு, பாலின சார்பெண்ணங்கள் மற்றும் பாலின பங்கு பணிகள். ரெண்டாவது பாருங்க, தந்தை வழியாக வம்சாவளி அறியும் முறை. மூணாவது பாருங்க, ஏழ்மை. இதுல பாருங்க, செகண்ட் பாருங்க, தந்தை வழியாக வம்சாவளி அறியும் முறை அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, சிம்பிளா உங்களுக்கு சொல்றேன், எல்லாமே சிம்பிளா இருக்கும். இப்போ ஒரு ஊர்ல போய் ஒரு ஆள் விசாரிக்கணும்னா அவங்க அப்பா வர சொல்லி தான் விசாரிப்பாங்க. இன்னார் மகன் யாரு, இன்னார் பொண்ணு யாரு. சரிங்களா? அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பாத்தீங்கன்னா நம்ம தந்தை வழி தான் வரும். சரிங்களா? அதை தான் சொல்றாங்க. அது ஏன் பெண்கள் வழி வரமாட்டேது அப்படின்றத கொஸ்டின் கொடுப்போம். அதாவது தந்தை வழியாக வம்சாவளி அறியும் முறை. அடுத்து மூணு ஏழ்மை, நாலு எழுத்தறிவின்மை, அஞ்சு வேலை பெறும் வாய்ப்புகள் இல்லாதிருத்தல், ஆறு சமூக மரபுகள் நம்பிக்கைகள் மற்றும் நடைமுறைகள், ஏழு மக்களின் சமூக மனப்பான்மை, அடுத்து பெண்களிடையே விழிப்புணர்வு இன்மை. அப்ப ஆக மொத்தம் எட்டு பாயிண்ட் வருது. அதாவது ரெண்டு பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட் கீழே எட்டு பாயிண்ட் வரும். சரிங்களா? இதுதான் செகண்ட் கொஸ்டின். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க. வகுப்பு சூழலுக்கு வெளியே இரு பாலினங்களுக்கு பொருந்தும் நியாயமான கல்வி. இதுல வந்து பாயிண்ட் கிடையாது. ஆனா உங்களுக்கு அனுப்புற நோட்ஸ்ல வந்து ஒரு ஒரு பதினஞ்சு இரு பதினஞ்சு பாயிண்ட் கொடுத்துருப்பேன். சரிங்களா? வரிசையா ஒன்னு ரெண்டுன்னு கொடுத்துருப்பேன். ஹெட்டிங் இருக்காது. ஆனா நான் கொடுக்குற அந்த கண்டென்ட்டே பாயிண்ட் வைஸா உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி நம்ம கிளாஸ்ல டைம் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருப்பேன். நீங்க அதை படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இதுல மூணு கொஸ்டின் முடிஞ்சு. செகண்ட் ஒன்று பாருங்க. பாலின தன் அடையாளமும் சமூக இயல்பினராக்கும் செயலும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். நாலு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆனா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருப்பேன், மூணு தான் கொடுத்துருப்பேன், ஒன்னு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பாலின சமத்துவமின்மையை களைதல், பாலின இனங்களை சமமாக பாவித்தலை வலுப்படுத்துதலில் குடும்பம், பள்ளி, ஒப்பார் குழுவினர், ஆசிரியர்கள், கலைத்திட்டம் மற்றும் பாடநூல்களின் பங்கு. அதாவது ஆண் பெண் வேறுபாடை களையிறதுக்கு குடும்பத்துல என்ன செய்யணும், பள்ளியில என்ன செய்யணும், ஒப்பார் குழு நண்பர்களிடையே என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு என்னென்ன விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், பாடத்திட்டத்தை எப்படி ஆண் பெண் வேறுபாடு. பாடத்திட்டத்தை ஒரு சிம்பிள் ஒன்று சொல்ல பாருங்க. நம்ம படிக்கிறப்ப பாருங்க, ஒரு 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 கதை கொடுத்துருப்பாங்க. அப்பா வந்து பேப்பர் படிக்கிறான்னு சொல்லுவாங்க, பையன் வந்து விளையாண்டுருக்கான்னு சொல்லுவாங்க, அம்மா வந்து சமையல் பண்ணியிருக்கான்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த கருத்து என்ன தெரியுது? அப்ப பெண்கள்னா சமையல் பண்ணணும், ஆண்கள்னா அதை எப்படி சொல்ற ஒரு அந்த வேலையெல்லாம் பார்க்காத மாதிரி பேப்பர் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கும்போது காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் படத்துல அந்த மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த கலை கலைத்திட்டத்தில் மாற்றி அமைக்கணும், அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதுல பாருங்க, செகண்ட் கொஸ்டின் பாருங்க. வகுப்பறை இடைவினைகள், சடங்குகள் மற்றும் பள்ளி நடைமுறைகளில் பாலின பாகுபாடு காட்டுதல். அடுத்து மூணு பாருங்க, பையன்களையும் பெண்களையும் நெறிப்படுத்தும் உத்திகளின் செயல்பாடுகள். நாலு, பாலினம் சார் பங்கு பணிகள் தொடர்பான தவறான நம்பிக்கைகளை பகுத்தாய்தல். இந்த நாலு விஷயம் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்ன தலைப்பு வந்து பாருங்க. பாலின சமத்துவமின்மை களைதல், பாலின இனங்களை சமமாக பாவித்தலை வலுப்படுத்துதலில் குடும்பம், பள்ளி, ஒப்பார் குழுவினர், ஆசிரியர்கள், கலைத்திட்டம் மற்றும் பாடநூலின் பங்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா எல்லாமே இதுல வந்துருது. குடும்பம் வந்துருது, பள்ளி வந்துருது, நண்பர்கள் ஒப்பார் குழுவினர் வந்துருது, ஆசிரியர்கள் வந்துருது, கலைத்திட்டம் வந்துருது, பாடநூல்கள் வந்துருது. எல்லா ஆண் பெண் வேறுபாடு இதுல மட்டும் சரி பண்ணிட்டோம்னா சரியாயிடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுக்கு கீழே என்னென்ன தலைப்பு வரும் பாருங்க. ஒண்ணு பாருங்க, பாலின இனங்களை சமமாக பாவித்தலை வலுப்படுத்துவதில் குடும்பத்தின் பங்கு. செகண்ட் பாருங்க, பாலின இனங்களை சமமாக வலுப்படுத்துவதில் பள்ளியின் பங்கு. பள்ளியின் பங்கு கீழே ரெண்டு தலைப்பு இருக்கு. ஒண்ணு, கல்வியில் சமவாய்ப்பு பெறுவதில் பெண்கள் எதிர்கொள்ளும் தடைகள்.
ரெண்டு பாருங்க, பள்ளிகளில் பாலின சமத்துவத்தை மேம்படுத்தும் வழிமுறைகள். அடுத்து மூணாவது தலைப்பு பாருங்க, இதுல ரெண்டு முடிஞ்சு இதுல மூணாவது தலைப்பு பாருங்க, பாலின சமத்துவத்தை வலுப்படுத்துதலில் ஒப்பார் குழுவின் பங்குகள். இதுல பாருங்க, எல்லாமே பாலின சமத்துவத்தை வலுப்படுத்துதல் அப்படின்ற தலைப்பு வரும். அதுக்கு கீழே எல்லாமே வந்து இந்த கேள்வியில இருக்கும். குடும்பம், பள்ளி எல்லாமே அப்படியே கேள்வியில இருக்கும். ஸோ நீங்க இதுல சேர்க்க வேண்டிய வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா பாலின சமத்துவத்தை வலுப்படுத்துதல், அந்த வார்த்தையை தான் சேர்க்க போறீங்க. அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்க, பாலின சமத்துவத்தை களைவதில் ஆசிரியர்களின் பங்கு. அடுத்து பாலின சமத்துவ சமத்துவத்தை களைவதில் கலைத்திட்டத்தின் பங்கு. கலைத்திட்ட பங்கு கீழே ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கு, பள்ளி கலைத்திட்டத்தில் உள்ள பாலின சமத்துவமின்மை. அடுத்து ஆறாவது பாயிண்ட் பாருங்க, பாலின சமத்துவமின்மை களைவதில் பாடநூல்களின் பங்கு. இந்த ஆறு தலைப்புகள் வரும். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க, வகுப்பறை இடைவெளிகள், சடங்குகள் மற்றும் பள்ளி நடைமுறைகளில் பாலின பாகுபாடு காட்டுதல். பள்ளியில எப்படி ஆண் பெண் வேறுபாடு காட்டுறாங்க, கிளாஸ்ல எப்படி இருக்கு, விளையாட்டு போட்டியில் எப்படி இருக்கு, கலை நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கு, ஆய்வகத்தில் எப்படி இருக்கு, இந்த மாதிரி விஷயம்லாம் தான் இருக்கும். சரிங்களா? அதுல பாருங்க, ஒண்ணு பாருங்க, வகுப்பறை இடைவெளிகளில் பாலின பாகுபாடு காட்டுதல் ஒண்ணு. ரெண்டு பாருங்க, வகுப்பறை சடங்குகளில் பாலின வேறுபாடு காட்டுதல். இதெல்லாம் சார் வகுப்பறைனா ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். இப்ப கிளாஸ்ல வந்து பையனும் பேசிட்டு இருக்கான், பொண்ணும் பேசிட்டு இருக்கான்னா, பொண்ணு தான், பொண்ணை ஏன் இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வார்த்தை வார்த்தை சொல்லுவார், பார்த்துருப்பீங்க நீங்க. ஏன் பையன் பேசிட்டு இருக்கான், அவன் ஏன் ஈக்குவலா பார்க்க மாட்டீங்க, பொம்பளை பிள்ளை அமைதியா இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லுவாங்க. பொம்பளை பிள்ளை ஏன் விளையாடுறதுக்கே ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடைமுறைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, மூணாவது பாருங்க, பள்ளி நடைமுறைகளில் பாலின வேறுபாடு பாராட்டுதல். இந்த மூணு பாயிண்ட் இதுல வரும். சரிங்களா? அடுத்து மூணாவது கேள்வி பாருங்க, பையன்களையும் பெண்களையும் நெறிப்படுத்தும் உத்திகளின் செயல்பாடுகள். பையன்களையும் பெண்களையும் எப்படி கரெக்டா நெறிப்படுத்தணும், அதுக்கான என்ன உத்திகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு ஒழுக்கம், இதுதான் ஃபர்ஸ்ட். செகண்ட், பையன்களையும் பெண்களையும் நெறிப்படுத்தும் உத்திகள். நெறிப்படுத்தும் உத்திகளுக்கு நாலு பாயிண்ட் இருக்கு. ஒண்ணு, சிறந்த நடத்தையை கண்டறிந்து பரிசளித்தல், அவங்களை பாராட்டணும். ரெண்டு, இயற்கையான பின்விளைவுகளை அனுபவிக்க செய்தல், கஷ்டங்களை அவங்க தெரிஞ்சுக்கிற மாணவர்கள். மூணாவது பாருங்க, தர்க்க ரீதியான பின் விளைவுகள், தவறுகள் செஞ்சா என்னென்ன பின் விளைவுகள் வரும்னு சொல்லி மாணவர்களுக்கு உணர்த்தணும். அடுத்து சலுகைகளை நீக்கிடல், தேவையா அவனை தேவையில்லாம அவனுக்கு வந்து இது பண்றது வைக்கிறது சலுகைகளை நீக்கணும்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் மூணாவது பாயிண்ட் பாருங்க, ஒழுங்கினை தொடர்ந்து நிலைநிறுத்துவதற்கான, அதாவது ஒழுக்கத்தை ஒழுங்கினை வந்து தொடர்ந்து நிலைநிறுத்துவதற்கான ஆலோசனை குறிப்புகள். ஆலோசனை குறிப்புகள் கீழே என்ன பாயிண்ட் வரும் பாருங்க. ஒண்ணு, குழந்தையின் உளப்பாங்குகளுக்கு ஏற்ப ஒழுங்குற செய்யும் உத்தியை சரியாக பொருந்திருக்குமாறு பார்த்துக் கொள்ளல். செகண்ட் பாருங்க, ஒழுக்கமுறை செய்யும் திட்டத்தை மாணவர்கள் அறிய செய்தல். மூணு பாருங்க, குழந்தைகளை மதித்து நடந்து கொள்ளுதல். நாலு, நடவடிக்கைகள் சீராக இருத்தல். அஞ்சு, குழந்தையின் முன்னேற்றத்திற்கு எது பொருந்தும் பொருத்தமானது என்பது புரிந்து கொள்ளல். இது கீழே ஒரு இன்னொரு ரெண்டு பாயிண்ட் இருக்கு, நான் அஞ்சு இருந்தா நீங்க போதும். சரிங்களா? அடுத்து நாலாவது கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பாலினம் சார் பங்கு பணிகள் தொடர்பான தவறான நம்பிக்கைகளை பகுத்தாய்தல். இதுல மூணு பாயிண்ட் இருக்கு. ஒன்னு, ஆண்கள் தொடர்பான சில வார்ப்படை எண்ணங்கள். ரெண்டு, பெண்கள் தொடர்பான சில வார்ப்படை எண்ணங்கள். மூணு, பையன்களையும் பெண்களையும் நெறிப்படுத்துவதில் பாலின வேறுபாடு காட்டுதல். இதுதான். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிளாஸை ஜாயின் அனுப்பிச்சிருவேன். கிளாஸில் ஜாயின் பண்ணாதவங்க இந்த வீடியோ பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து என்ன சார் அதிக டைம் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது இதுக்கு நீங்கள் அதிக டைம் எடுத்துக்கிட்டா தான் அடுத்து படிக்க ஈஸியாக இருக்கும். ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு முன்னாடி கோடாலியை எந்த அளவுக்கு நம்ம பதப்படுத்துறோம், கோடாலியை பதப்படுத்துறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த பாயிண்ட்லாம் நீங்கள் நோட் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். ஆனால் அப்படி நோட் பண்ணிட்டீங்கன்னா படிக்க ஈஸியாக இருக்கும். கோடா கோடாலியை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்களோ பதப்படுத்துறீங்களோ ஈஸியாக வந்து மரத்தை வெட்டிடலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த தலைப்பெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஈஸியாக நம்ம படிச்சிடலாம். இதுதான் கான்செப்ட். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.